பிற்செலவு பரிசீலனை Regression Analysis. சாதாரண பிற்செலவு பரிசீலனை, அதாவது ஒரு சாரா மாறியை கொண்டும் பல சாரா மாறிகளை கொண்டும் பிற்செலவு பரிசீலனை மேற்கொள்வது தொடர்பாக இவ்வீடியோவில் நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். எஸ்பிஎஸ்எஸ்ஸில் பிற்செலவு பரிசீலனையானது எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது பற்றியும் இங்கே நாம் பார்க்கலாம். பிற்செலவு பரிசீலனையானது சாரா மாறிகள் எவ்வாறு சார் மாறியில் செல்வாக்கு செலுத்துகின்றது என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்கு பயன்படுத்தப்படும். புள்ளி பரம்பல் வரைபடமானது ஸ்கேட்டர் பிளாட் எக்ஸ் அச்சில் சாரா மாறியையும் Y அச்சில் சார் மாறியினையும் குறிப்பிடும் போது இவ்விரண்டுக்கும் இடையிலான தொடர்பு நிலையை காட்டும். இவ்வரைபடமானது இரண்டு மாறிகளுக்குமான தொடர்பினை சீரான நேர்கோட்டு வடிவத்தில் காட்டும் போது பிற்செலவு பரிசீலனையானது இச்சீரான தொடர்பினை கொண்டிருக்கும் நிலையில் மேற்கொள்ளப்படலாம். இச்சீரான தொடர்பினை கொண்டிருக்கும் இம்மாறிகளை அடிப்படையாக கொண்டு சாரா மாறிகள் சார் மாறியில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என அறிந்து கொள்ள முடியும். இங்கே நாம் எஸ்பிஎஸ்எஸ்ஸில் சாதாரண ஒரு பிற்செலவு பரிசீலனை, அதாவது ஒரு சாரா மாறியினை கொண்டு அந்த ஒரு சாரா மாறி எவ்வாறு சார் மாறியில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதையும் பல சாரா மாறிகள் எவ்வாறு சார் மாறியில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை பற்றியும் பார்ப்போம். உதாரணம், இங்கே ஆய்வாளர் ஒருவர் நிறுவனத்தின் செயற்திறனை அவற்றின் அளவு மற்றும் வயது என்பவற்றின் மூலம் எவ்வாறு எதிர்வு கூற முடியும் என்பதை கண்டுகொள்வதற்காக ஆய்வினை மேற்கொள்கின்றார். இங்கே சாரா மாறிகளானவை நிறுவனம் ஒன்றின் அளவும் நிறுவனத்தின் வயதும் ஆகும். அதாவது நிறுவனத்தின் அளவு மற்றும் வயதானது அந்நிறுவனங்களின் செயல்திறனில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை கண்டுகொள்வதற்காக இங்கே இந்த பிற்செலவு பரிசீலனையானது மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த ஆய்வாளர் ஐம்பது வங்கிகளை தெரிவு செய்து அவற்றின் செயல்திறனை பங்குகளுக்கான திரும்பல்கள் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி என்பவற்றை அடிப்படையாக கொண்டும் நிறுவனத்தின் அளவானது பணிபுரியும் ஊழியர்களின் எண்ணிக்கை அடிப்படையிலும் வயதானது நிறுவனம் எத்தனை வருடங்கள் குறிப்பிட்ட தொழிலில் அனுபவம் கொண்டுள்ளது என்ற அடிப்படையிலும் அளவீடு செய்யப்பட்டுள்ளது. முதலில் நாம் தனி பின்னடைவு, சாதாரண தனி பின்னடைவு, அதாவது ஒரு சாரா மாறியை எவ்வாறு சார் மாறியில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை நாம் இங்கே பார்ப்போம். உதாரணமாக நிறுவனத்தின் வயதானது அதனுடைய செயல்திறனில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது என்பதை நாம் பார்ப்போம். இதற்கான கருதுகோளானது பின்வருமாறு எழுதப்படலாம். பூஜ்ஜிய கருதுகோளானது நிறுவனத்தின் வயதானது அதன் செயல்திறனில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை செலுத்தவில்லை. மாற்று கருதுகோளானது நிறுவனத்தின் வயதானது அதன் செயல்திறனில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை செலுத்துகின்றது. இங்கே எவ்வாறு நாம் எஸ்பிஎஸ்எஸ்ஸில் பிற்செலவு பரிசீலனையை மேற்கொள்ளலாம் என்று பார்ப்போம். முதலில் அனலைஸ் என்பதை கிளிக் செய்யவும், பின்னர் ரிக்ரெஷன் என்பதை கிளிக் செய்து லீனியர் என்பதை தெரிவு செய்ய வேண்டும். இதன் போது ஒரு டயலாக் பாக்ஸ் தோன்றும். இங்கே சாரா மாறியை தெரிவு செய்தல் வேண்டும். இங்கே சாரா மாறியானது நிறுவன வயது இண்டிபெண்டன்ட் வேரியபிள், இண்டிபெண்டன்ட் என்னும் பெட்டிக்குள் மாற்றுதல் வேண்டும். அதேவேளை சார் மாறியானது நிறுவனத்தினுடைய செயல்திறன் ஆகும். இதனை நாம் சார் மாறி பெட்டிக்குள், அதாவது டிபெண்டன்ட் என்னும் பெட்டிக்குள் தெரிவு செய்து கொண்டு செல்லல் வேண்டும். பிற்செலவு பரிசீலனையில் பல இடுகோள்களை நாம் கவனித்தல் அவசியமாகும். இவ்விடுகோள்களை எவ்வாறு நாம் பூர்த்தி செய்யலாம் என்பது தொடர்பாக நீங்கள் இன்னொரு வீடியோவில் அது பற்றிய பூரண விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தற்பொழுது நாம் அந்த இடுகோள்களை பற்றி கவனிக்காமல் இந்த பிற்செலவு பரிசீலனையானது எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றது என்பதை பார்ப்போம். இங்கே சாரா மாறியும் சார் மாறியும் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கே ஓகே என்பதை கிளிக் செய்யும் போது வெளியீடானது பெறப்பட்டுள்ளது. இங்கே முதலாவது வெளியீடானது சார் மாறி எது என்பதையும் சாரா மாறி எது என்பதையும் எமக்கு வெளிப்படுத்துகிறது. வெளியீடு இரண்டானது மாதிரி சுருக்கம் மாடல் சமரியானது பல்வேறுபட்ட ஆர் பெறுமதிகளை வெளிப்படுத்தும். இங்கே இரண்டாவது நிரலில் காட்டப்படுகின்ற ஆர் பெறுமதியானது பிற்செலவு பரிசீலனையில் நாம் ஒரு சார் மாறியை கொண்டு பரிசீலனை மேற்கொள்ளும் போது அக்குறிப்பிட்ட சார் மாறிக்கும் சாரா மாறிக்கும் இடையில் காணப்படுகின்ற இணைவு நிலையினை இந்த ஆர் பெறுமதியானது குறிக்கிறது. இங்கே முப்பத்தி நான்கு வீதமான இணைவு இரண்டு காரணிகளுக்கும் இடையே காணப்படுகிறது. ஆர் வர்க்கமானது தசம் ஒன்று ஒன்று எட்டு ஆகும். அடுத்ததாக பொதுவாக புள்ளி விவரவியலாளர்கள் சீர் செய்யப்பட்ட ஆர் வர்க்கத்தை தெரிவு செய்து அதன் மூலம் சாரா மாறியானது சார்மாரியில் எத்தகைய தாக்கத்தை செலுத்துகின்றது என்பதை கண்டுகொள்ள வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இங்கே சீர்படுத்தப்பட்ட ஆர் வர்க்கமானது மாதிரி தெரிவுகளில் ஏற்படுகின்ற வழுக்களை சீராக்கி முறையான எதிர்வு கூறலை மேற்கொள்வதற்கான ஒரு பெறுமதியாக காணப்படும் என்பது புள்ளி விவரவியலாளர்களின் கருத்தாகும். இங்கே சீராக்கப்பட்ட ஆர் பெறுமதியானது தசம் சைபர் ஒன்பது ஒன்பதாக காணப்படுகிறது. இதன்படி சாரா மாறியான நிறுவன வயதானது ஒன்பது தசம் ஒன்பது வீதம், அதாவது பத்து வீதமான செல்வாக்கினை நிறுவன செயற்திறனில் ஏற்படுத்துகின்றது என்கின்ற முடிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதேவேளை நாம் காரணி பகுப்பாய்வு அட்டவணையை பார்க்கும்போது அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ், இங்கே முக்கிய பெறுமதியானது பொருண்மை பெறுமதியானது தசம் சைபர் ஒன்று ஐந்தாக காணப்படுகிறது. இது பொருண்மை மட்டம் தசம் சைபர் ஐந்தை விட குறைவாக இருப்பதால் நாம் பூச்சிய கருதுகோளை நிராகரித்து மாற்று கருதுகோளை ஏற்றுக்கொள்கிறோம். மாற்று கருதுகோளை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் என்றால் நிறுவன வயதானது நிறுவன செயல்திறனில் செல்வாக்கு செலுத்துகின்றது என்கின்ற முடிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். செல்வாக்கு செலுத்துகிறது, இந்த செல்வாக்கானது ஒன்பது தசம் ஒன்பது வீதமாக காணப்படுகிறது. இவ் ஒன்பது தசம் ஒன்பது வீதமானது ஒரு முக்கியமான பெருமானமாக காணப்படுகின்றது என்பதை நாம் இங்கே குறிப்பிட முடியும். அடுத்ததாக வெளியீடு நான்கில் நாம் பெற்றுக்கொண்ட குணகங்களின் அடிப்படையில் பிற்செலவு பரிசீலனைக்கான சமன்பாட்டினை எழுதி கொள்ள முடியும். சாதாரணமாக பரிசீலனையின் சமன்பாடானது y சமன் எக்ஸ் பூஜ்ஜியம் சக எக்ஸ் ஒன்று என எழுதப்படுகிறது. இங்கே நிறுவனங்களின் செயல்திறனானது y ஆகவும், அதாவது சார்மாறியாகவும், எக்ஸ் ஜீரோ என்பது எக்ஸ் பூஜ்ஜியம் என்பது ஏனைய காரணிகள், இங்கே இந்த ஆய்வில் எடுத்துக்கொள்ளப்படாத ஏனைய காரணிகள் என குறிக்கப்படும். எக்ஸ் ஒன்று என்பது இங்கே நாம் ஆய்வில் எடுத்துக்கொண்ட நிறுவன வயது ஆகும். குணகங்கள் என்கின்ற இந்த வெளியீடு நான்கிலிருந்து நாம் இந்த சமன்பாட்டினை எழுதி கொள்ள முடியும். Y சமன் ஆறு தசம் எட்டு ஆறு ஏழு எச் சைபர் என்பது ஏனைய காரணிகளின் செல்வாக்கினையும், சக சைபர் தசம் ஒன்று ஆறு சைபர் எக்ஸ் ஒன்று என்பது நாம் இங்கே தெரிவு செய்த சாரா மாறியான நிறுவன வயதையும் குறிப்பிடுகிறது. இப்போது நாம் எழுதி கொண்ட சமன்பாட்டின் அடிப்படையில் நிறுவன வயது ஒரு அலகினால், அதாவது ஒரு வருடத்தினால் மாற்றமடையும் போது நிறுவன செயல்திறனானது சைபர் தசம் ஒன்று ஆறு சைபரினால் மாற்றமடையும், அதிகரிக்கும் என்கின்ற முடிவினை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக நாம் இங்கே பல பிற்செலவு குணக பரிசீலனை, அதாவது ஒரு பிற்செலவு பரிசீலனையில் பல சாரா மாறிகளை ஈடுபடுத்தி எவ்வாறு நாம் மேற்கொள்ளலாம் என்று பார்ப்போம். இங்கே நாம் ஏற்கனவே பயன்படுத்திய அந்த உதாரணத்தினையே திரும்பவும் நாம் பயன்படுத்த முடியும். அனலைஸ் என்பதை கிளிக் செய்து பின்னர் ரிக்ரெஷன் என்பதை கிளிக் செய்து லீனியர் என்பதை தெரிவு செய்ய வேண்டும். இதன் போது தோன்றுகின்ற டயலாக் பாக்ஸில் சார் மாறியான நிறுவன செயல்திறனானது தெரிவு செய்யப்பட்டு டிபெண்டன்ட் என்னும் பெட்டிக்குள் மாற்றப்படுதல் வேண்டும். பின்னர் இங்கே சாரா மாறிகள் நாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட சாரா மாறிகளை இங்கே நாம் தெரிவு செய்ய போகிறோம். இங்கே நிறுவன வயது, நிறுவன அளவு இரண்டையும் நாம் சாரா மாறிகளாக, அதாவது இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸாக தெரிவு செய்து அவற்றை நாம் இண்டிபெண்டன்ஸ் என்னும் பெட்டிக்குள் மாற்றுகின்றோம். பின்னர் ஓகே என்பதை நீங்கள் கிளிக் செய்யும் போது உங்களுக்கான வெளியீடுகள் பெறப்பட்டுள்ளது. இங்கே வெளியீடு இரண்டில் மாதிரி சுருக்கத்தை நாம் பார்க்கும்போது சீர்படுத்தப்பட்ட ஆர் வர்க்க பெறுமதியானது தசம் ஒன்று மூன்று எட்டாக காணப்படுகிறது. இதன் மூலம் இந்த சீர்படுத்தப்பட்ட ஆர் பெறுமதி சைபர் தசம் ஒன்று மூன்று எட்டு ஆக காணப்படுவதால் நிறுவன வயது மற்றும் நிறுவன அளவானது பதிமூன்று தசம் எட்டு வீதத்தினால் நிறுவன செயல்திறனில் செல்வாக்கு செலுத்துகின்றன என்னும் முடிவுக்கு நாம் வர முடியும். இங்கே கருதுகோள்கள் பின்வருமாறு எழுதப்படலாம். அதாவது பூச்சிய கருதுகோளானது நிறுவன வயது, நிறுவன அளவு இரண்டும் நிறுவன செயல்திறனில் குறிப்பிடத்தக்க செல்வாக்கினை செலுத்தவில்லை. மாற்று கருதுகோள் அல்லது ஆய்வு கருதுகோளானது நிறுவன வயது, நிறுவன அளவு இரண்டும் நிறுவன செயல்திறனில் குறிப்பிட்ட செல்வாக்கினை செலுத்துகின்றன என்கின்ற இந்த மாற்று கருதுகோளை நாம் எழுதிக் கொள்ள முடியும். வெளியீடு மூன்றின்படி காரணி பகுப்பாய்வு அட்டவணை அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸில் இங்கே பொருண்மை பெறுமதியானது தசம் சைபர் ஒன்று இரண்டாக காணப்படுகிறது. இது சைபர் தசம் சைபர் ஐந்தை விட குறைவானதாகும். எனவே நாம் பூச்சிய கருதுகோளை நிராகரித்து ஆய்வு அல்லது மாற்று கருதுகோளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இதன்படி நிறுவன வயது, நிறுவன அளவு இரண்டும் நிறுவன செயல்திறனில் பதிமூன்று தசம் எட்டு வீதமான குறிப்பிடத்தக்க முக்கிய செல்வாக்கினை செலுத்துகின்றன என்கின்ற முடிவுக்கு நாம் வர முடியும். இதன்படி நாம் குணகங்கள் நாம் பெற்றுக்கொண்ட வெளியீடு நான்கில் இருந்து குணகங்கள் அடிப்படையில் ஏற்கனவே நாம் ஒரு சாரா மாறியை கொண்டு பிற்செலவு பரிசீலனை மேற்கொண்டு எவ்வாறு நாம் சமன்பாட்டை எழுதி கொண்டோமோ அதே போல இங்கே பல சாரா மாறிகளை கொண்டு நாம் பிற்செலவு பரிசீலனையை மேற்கொள்ளும் போது அதே போலவே அந்த சமன்பாடானது இங்கே எழுதப்படுகிறது. வை சமன் சய தசம் மூன்று ஐந்து ஆறு சக தசம் இரண்டு சைபர் ஒன்று, அது நிறுவன அளவை குறிக்கிறது, சக தசம் ஒன்று ஒன்பது சைபர் இது நிறுவன வயதினை குறிக்கிறது. இச்சமன்பாட்டின் அடிப்படையில் நிறுவன வயது ஒரு வருடத்தினால் மாற்றமடையும் போது நிறுவன செயல்திறனானது சைபர் தசம் ஒன்று ஒன்பது சைபரினால் மாற்றமடையும். அதேவேளை நிறுவன அளவு ஒரு அலகால் மாற்றமடையும் போது நிறுவன செயல்திறனானது சைபர் தசம் ரெண்டு சைபர் ஒன்பதினால் மாற்றமடையும் என குறிப்பிட முடியும். அதே போல ஏனைய காரணிகள் ஒரு அலகினால் மாற்றமடையும் போது நிறுவன செயல்திறனானது சைபர் தசம் மூன்று ஐந்து ஆறு அலகுகளால் குறையும் என்று நாம் இங்கே குறிப்பிட முடியும். ஏனென்றால் இங்கே பெறப்பட்ட பெருமானமானது எதிர்கணிய பெருமானமாக சய தசம் மூன்று ஐந்து ஆறாக காணப்படுவதால் இங்கே ஒரு அலகு மாற்றம் ஏனைய காரணிகளில் ஏற்படும் போது நிறுவன செயல்திறன் ஆனது சைபர் தசம் மூன்று ஐந்து ஆறினால் குறைவடையும் என நாம் குறிப்பிட முடியும். இவ்வீடியோவில் நீங்கள் பிற்செலவு பரிசீலனை என்றால் என்ன என்பது பற்றியும், ஒரு சாரா மாறியை கொண்டு எவ்வாறு பிற்செலவு பரிசீலனையை மேற்கொள்ளலாம் என்பது பற்றியும், ஒன்றுக்கும் மேற்பட்ட சாரா மாறிகளை கொண்டு பிற்செலவு பரிசீலனையை மேற்கொண்டு முடிவுகளை எவ்வாறு எழுதிக் கொள்ளலாம் என்பது பற்றியும் நாம் இங்கே பார்த்தோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.